ஜனாதிபதி பொது மன்னிப்பை மோசடியாக பயன்படுத்தி அனுமதி இல்லாமல் எழுபதுக்கு மேற்பட்டவர்களை விடுவித்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்பொழுது தொடர்ச்சியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் அடிப்படையில் கடந்த ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் சிறைச்சாலை ஆணையாளரான துஷார உபுல்தெனிய வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இவருக்கான பிணை கோரிக்கை இன்றைய நாளிலும் முன்வைக்கப்பட்ட வேளையில் நீதவான் நீதிமன்றத்தினால் அது மறுக்கப்பட்டிருக்கிறது. இவர் இவ்வாறு பிணையிலே விடுவிக்கப்பட்டால் அது விசாரணைகளுக்கு பாதகமாக அமையும் என்று காரணம் சொல்லப்படுகிறது. ஆரம்பத்திலே ஒருவர் மட்டும் இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருந்தார் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்த அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சகர் வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரை இப்பொழுது விளக்கமறியல் வைக்குமாறு இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆரம்பத்திலே ஒருவராக ஆரம்பித்து அதற்கு பிறகு இருபத்தைந்து பேர் இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் தன்னுடைய ஆரம்ப விசாரணைகளில் தெரிவிக்க, சட்டமாதிபர் திணைக்களத்தின் ஆரம்ப கட்ட விசாரணைகள் எழுபது பேர் வரை இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. தொடர்ந்து வரப்போகின்ற செய்திகள் நேற்றைய நாளில் செய்தி நேரலையில் நான் குறிப்பிட்ட சில முக்கியமான விடயங்கள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனிக்கான தன்னுடைய உத்தியோகபூர்வமான விஜயத்தை இந்த நாளில் ஆரம்பித்திருக்கிறார். மூன்று நாள் உத்தியோகபூர்வமான விஜயம். ஜெர்மனி ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மேயரின் உத்தியோகபூர்வமான அழைப்பை ஏற்று இந்த பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. இதன் மூலமாக பல்வேறு இலங்கைக்கு பயனுள்ள பொருளாதார விடயங்கள் கிடைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதியோடு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தும் பயணிக்கிறார். இந்த விஜயத்தின் காரணமாக இலங்கையிலே ஜனாதிபதியின் கீழும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தின் கீழும் உள்ள பல்வேறு அமைச்சர்கள் பிரதி அமைச்சர்களால் பதில் அமைச்சர்களாக இப்பொழுது பதவியேற்கப்பட்டு அவை தொடர்ந்து நடத்தப்படுவது சொல்லப்படுகிறது. இந்த விஜயம் ஒரு பக்கம் இருக்க, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய பொது மன்னிப்பின் கீழே விடுவிக்கப்பட்ட அத்துல திலகரட்ன என்பவரோடு ஆரம்பித்த இந்த பிரச்சனை இப்பொழுது பூதாகாரமாக வெடித்து பரவி இருக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஒரு பக்கம் ஜனாதிபதி செயலகத்தின் முறைப்பாட்டை எடுத்து விசாரணைகளை ஆரம்பித்திருக்க, நீதி அமைச்சர் நேற்றைய நாளில் வெளிப்படையாக இந்த விடயங்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டவை, இது பற்றி நீதி அமைச்சுக்கும் தெரியாது ஜனாதிபதிக்கும் தெரியாது என்ற விடயங்களை சொல்லியிருக்க, இப்போது இது பற்றி நீதிமன்றம் வரை இந்த விடயங்கள் போயாச்சு. இந்த விடயங்கள் இப்போது நீதிமன்றத்தினால் விசாரிக்கப்படுகின்ற வேளையில் இந்த கிணற்றை தோண்டும் போது பூதம் வருவது போல இன்னும் பல்வேறு விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே திட்டமிட்ட குற்றங்களை இழைத்த பல பேர் இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் இப்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் மூலமாக வெளியான விடயங்கள். சிறைச்சாலை ஆணையாளராக இருந்த துஷார உபுல்தெனியவுக்கு கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டது. பின்னர் அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். நேற்று அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்று அவர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார் நாளை வரை. நாளைய தினம் அவர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படும் வேளையில் தான் தொடர்ச்சியாக விளக்கமறியல் நீடிக்கப்படுமா இல்லாவிட்டால் விசாரணைகள் நடந்து முடிந்தனவா என்பது குறித்து எங்களுக்கு தெரிய வரும். இன்று காலை, அதாவது இந்த செவ்வாய்க்கிழமை காலை குற்றப்புலனாய்வு திணைக்களம் வெளியிட்ட ஒரு தகவலின் அடிப்படையில் தனியே இந்த அத்துல திலகரட்ன என்பவர் மட்டுமல்ல இருபது பேருக்கு மேற்பட்டோர் இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்பது குறித்து தெரிவிக்கப்பட்டது. இது தனியே வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி வழங்கிய பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்டது மட்டுமல்ல, இதற்கு முதலும் இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் இந்த ஜனாதிபதியின் கீழே அவரது கையொப்பத்துடனேயே இவ்வாறான விடுதலைகள் இடம்பெற்றிருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. இதை வைத்துக் கொண்டு நாங்கள் ஜனாதிபதிக்கு தெரிந்துதான் இது நடந்தது, இல்லாவிட்டால் ஜனாதிபதிக்கு வேண்டியோர் தான் விடுவிக்கப்பட்டார்கள், இல்லாவிட்டால் இந்த அரசாங்கம் தான் இதை செய்தது என்று உறுதிபட சொல்ல முடியாது.
காரணம் என்னவென்று சொன்னால், இதில் மூன்று நான்கு திணைக்களங்கள் சம்பந்தப்பட்டுள்ளன. சிறைச்சாலைகள் திணைக்களத்திடமிருந்து நீதி அமைச்சருக்கு பரிந்துரைகள் அனுப்பப்படும். குறிப்பாக இந்த குறித்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்தவர்கள் இவர்கள் என்று. அதற்கு பிறகு அது ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்பட்டு ஜனாதிபதி அதற்கு பிறகு கையொப்பமிட்ட பிறகு மீண்டும் ஒரு தடவை இது சரிபார்க்கப்படும் நீதி அமைச்சரால். அதற்கு பிறகு மீண்டும் சிறைச்சாலைகள் திணைக்களத்துக்கு செல்லும். எனவே போலீசார், சிறைச்சாலை அதிகாரிகள், நீதி அமைச்சை சேர்ந்த அதிகாரிகள், ஜனாதிபதி செயலகத்தைச் சேர்ந்த ஜனாதிபதியை தவிர்ந்த அதிகாரிகளும் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார். எனவே இந்த ஊழல் சங்கிலி எங்கே ஆரம்பிக்கிறது, இந்த அதிகார துஷ்பிரயோகம் எங்கே ஆரம்பிக்கிறது என்ற குழப்பம் மிக பெரும் குழப்பமாக இங்கே இருந்தது. என்று செவ்வாய்க்கிழமை காலையில் போலீசார் ஆரம்பத்திலே சொன்ன தகவலின் அடிப்படையில் இருபது முதல் இருபத்தைந்து பேர் இந்த பட்டியலில் இல்லாதவர்கள் அத்துலத் திலகரட்னவை தவிர இன்னும் இருபது இருபத்தைந்து பேர் விடுவிக்கப்பட்டிருக்கலாம். எப்போது? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நத்தார் பொது மன்னிப்பின் கீழே என்று சொல்லப்பட்டது. ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளில் நீதிமன்றத்திலே, கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திலே சாட்சியம் அளிக்க வந்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் இது பற்றிய விடயத்தை சொல்லும் போது சட்டம் அதிபர் திணைக்களம் சார்பாக தங்களுடைய விசாரணைகளின் அடிப்படையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இப்போது எழுபது பேருக்கு கிட்ட இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்று அதிர்ச்சிகரமான தகவலை கொண்டு வந்திருக்கிறார். என்னடா இது சும்மா சாதாரணமாக இவ்வாறு விடுவித்து விட்டு போகின்றார்கள் என்று பார்த்தால், நான் நேற்று ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன் என்னுடைய செய்திகளில். இந்த இருபத்தைந்து பேர் இல்லாவிட்டால் ஆரம்பத்தில் இருபது பேர் என்று சொல்லப்பட்டது. அந்த இருபது பேரும் இலங்கையில் உள்ள பல்வேறு சிறைச்சாலைகளில் விடுவிக்கப்பட்டிருக்கலாம். தனியே அனுராதபுரம் சிறைச்சாலை மட்டுமல்ல. எனவே இது பல்வேறு சிறைச்சாலை அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட ஒன்று. எனவேதான் அவர்களிடம் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்பது பற்றி சொல்லுகிறது. இன்று நீதிமன்றத்திலே இது பற்றி சாட்சியம் வழங்கிய சட்டம் அதிபர் திணைக்களம் சார்பாக சாட்சி வழங்கிய பிரதி சொலிசிட்டர் ஜெனரலான திலீபா பீரிஸ், இவரை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். ஒரு மிக நேர்மையான ஒருவர். அந்த நேர்மையின் கோபம் வெளிப்பட்டது எங்கே? காலியிலே வைத்து தேசபந்து தென்னக்கோன் பென்ஸ் காரிலே வந்து இறங்கி இருந்தார். ஒரு குற்றவாளி காலுக்கு மேலே காலை போட்டுக்கொண்டு நீதிமன்றத்திலே அமர்ந்திருந்தார். என்ன திமிர் என்று சொல்லி கடுமையாக தன்னுடைய வாதங்களை முன்வைத்து ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி. இப்படியான அதிகாரிகள் தான் இந்த நாட்டுக்கு இப்போது தேவை என்ற நிலையில் வரும்போது அவருடைய நாளில் கடும் கோபத்தோடும் அதிருப்தியோடும் வெளிப்படுத்திய ஒரு விடயம், குறிப்பாக நீதி அமைச்சு அதுபோல ஜனாதிபதி செயலகம் போன்றவை வழங்கிய அங்கீகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தி கொண்டு இப்போது விளக்கமறியலில் இருக்கின்ற சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உபுல்தனிய அவர் மட்டுமல்லாமல் இன்னும் பல்வேறு சிறைகளின் அத்தியட்சகர்களாக இருந்தவர்கள் பல பேர் முறைகேடாக நடந்திருக்கின்றார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்கின்றார். அவர் சொல்கின்றார், கடந்த தங்களுடைய ஆரம்ப கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நத்தார் விடுமுறையின் போது ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே இவ்வாறு பட்டியலில் இல்லாதவர்கள் ஐம்பத்தேழு பேர் விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்றும், அது தவிர அதற்கு பிறகு சுதந்திர தினம் வந்ததே பிப்ரவரி நான்காம் தேதி, அதன் போதும் இவ்வாறான பொது மன்னிப்பின் கீழே விடுவிக்கப்பட்டவர்களில் பதினோரு பேர் பட்டியலில் இல்லாத, அதாவது அங்கீகரிக்கப்படாத, நீதியான முறையில் விடுவிக்கப்பட முடியாத பல பேர் விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்பது இப்பொழுது அவர் குறிப்பிட்ட தகவல். எனவே இது இன்னும் அதிகரித்திருக்கலாம்.
இந்த ஜனாதிபதியின் கீழே வந்த பொது மன்னிப்பின் கீழே விடுவிக்கப்பட்டவர்கள் இப்போதைக்கு பார்க்க போனால் எழுபதை தாண்டிவிட்டது. அதை தவிர இது ஆரம்ப விசாரணைகளின் போது மட்டும்தான், இதை விட இன்னும் விசாரிக்க இன்னும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கலாம். இது தவிர முன்னைய ஜனாதிபதியின் கீழே முன்னைய ஜனாதிபதிகளின் கீழே எவ்வாறு இந்த விடுவிப்புகள் இடம்பெற்றன, அதிலே முறைகேடாக பட்டியலில் சேர்க்கப்பட்டோர் யார், இவர்கள் யாரால் இந்த பட்டியலில் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டார்கள், எந்த கட்டத்திலே இது நடந்தது, இது பற்றிய விசாரணைகளை தாங்கள் மேற்கொள்ள உள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் தங்களுக்கு முழுமையான உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த சம்பவங்கள் இடம்பெற்ற திகதி வாரியாக இங்கே பார்க்கும் போது அத்துர திலகரட்ன நான்கு மில்லியன் ரூபாய் பொதுமக்களின் பணத்தை ஊழல் செய்தார் என்று அனுராதபுரம் மேல் நீதிமன்றம் அவருக்கு தீர்ப்பு வழங்கியது மே மாதம் இரண்டாம் தேதி. மே மாதம் ஏழாம் தேதி அவர் வீட்டிலே. இப்போது மக்களது கேள்வி ஒன்று இருக்கிறது, அந்த அத்துர திலகரட்ன கைது செய்யப்பட்டாரா? அதுதான் மிக பெரும் சுவாரஸ்யமே. இந்த செவ்வந்தியை இன்னும் பிடிக்க முடியவில்லை. எத்தனை நாட்கள் ஆயிற்று? வருகின்ற பத்தொன்பதாம் தேதியோடு பார்த்தால் இப்பொழுது ஐந்து மாதங்கள் ஆகின்றன. செவ்வந்தி தப்பி ஓடிக்கொண்டே இருக்கிறார். செவ்வந்தி நிலை அவ்வாறு இருக்கின்ற நேரத்தில் அத்துர திலகரட்ன அவர் ஏற்கனவே நான்கு மில்லியன் மோசடி செய்தவர். அவர் எங்கே என்று சொல்லி தேட முடியாத நிலை இப்பொழுது போலீசாருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர் வீட்டிலே இல்லை, அவர் வழமையாக வசிக்கின்ற பல்வேறு இடங்களில் இல்லை, அவர் இப்பொழுது தப்பி ஓடி இருக்கிறார். ஆனால் நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என்று போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். அவரை கைது செய்து சிறை அடைக்க வேண்டும். இதே போல முறைகேடாக இந்த ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி மோசடியான முறையில் சிறைச்சாலையிலிருந்து வெளியே சென்றவர்கள் மீண்டும் சிறை அடைக்கப்பட வேண்டும். இது மட்டுமல்லாமல் சிறைச்சாலைகளை இத்தனை காலமும் காவல் காத்த ஜெயிலர்கள் இப்பொழுது ஜெயிலுக்குள்ளே செல்ல வேண்டும் என்பதுதான் மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். காவல்துறை இந்த விடயங்களில் துரிதமாக தன்னுடைய பணிகளை செய்யும் என்று கருதப்படுகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை துரிதப்படுத்தி இருக்கிறது. ஜனாதிபதியின் பெயரும் இதிலே சம்பந்தப்பட்டிருப்பதன் காரணமாக ஜனாதிபதியின் கையெழுத்தை மோசடியாக பயன்படுத்தினார்கள் என்ற ஒரு அவப்பெயர் வந்து சேர்ந்துவிடும் இல்லையா? எனவே உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அரசாங்க தரப்பும் இப்பொழுது அழுத்தங்களை பிரயோகிக்கிறது. இதுவரைக்கும் இந்த சிறைச்சாலை சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் உள்ளக விசாரணைகளின் மூலமாக தண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆனால் இந்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இந்த விடுவிக்கப்பட்ட முன்னூற்று எண்பத்தி எட்டு கைதிகளின் பெயர்களையும் பகிரங்கப்படுத்துமாறு குறிப்பிடுகிறார். இந்த பகிரங்கப்படுத்துவதன் மூலமாக உண்மையாக விடுவிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கான நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டனவா, இல்லாவிட்டால் இவர்களில் வேறு யாராவது முறைகேடாக செல்வாக்கின் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டார்களா என்பது வெளிப்படுத்தப்படும். எனவே அனைத்து விடயங்களும் வெளிப்படையாக நடக்கும், வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும் என்று குறிப்பிட்ட இந்த அரசாங்கத்தில் இப்படியான விடயங்கள் நடப்பது கவலை அளிக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். அரசாங்க தரப்புக்குள்ளேயும் இது குறித்து மிக பெரும் அதிருப்தி நிலவுகிறது. இதில் எந்த அதிகாரிகள் சம்பந்தப்பட்டாலும் அந்த அதிகாரிகளை களியெடுக்க வேண்டும் என்று ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பல பேர் சொல்கின்ற ஒரு நியாயம், இது முன்னைய கால அரசாங்கங்களில் தொடர்ச்சியாக இடம்பெற்றது, எனவே இந்த கால அரசாங்கத்திலும் இதே விளையாட்டை காட்டலாம் என்று அவர்கள் விளையாட பார்த்தார்கள், அகப்பட்டுக் கொண்டார்கள். ஆனால் ஒரு விடயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். இதை வெளிப்படுத்தியது ஒரு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் சொல்லியிருக்காவிட்டால் இந்த விடயம் நான் நேற்று ஏற்கனவே சொன்னது போல உண்டு மூடி மறைக்கப்பட்டிருக்கும், இல்லாவிட்டால் யாருக்கும் தெரியாது போயிருக்கும்.
ஒரு விடயம் உண்மை, கடந்த காலங்களில் தனியே அரசாங்கங்கள், அமைச்சர்கள் மட்டுமல்ல அதிகாரிகள் மட்டத்தில் தான் இந்த ஊழல் அதிகமாக இடம்பெற்றது. அப்படியாக இருந்தால் இந்த அரசாங்கம் அந்த மோசடிகளை எல்லாம் தடுப்பது, ஊழலற்ற அரசாங்கத்தை கொண்டு செல்வது, கிளீன் ஸ்ரீலங்கா என்று கொண்டு செல்வது என்று வந்த அந்த அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளில் விழிப்பாக இருந்திருக்க வேண்டும். கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல்களை கழுகெடுப்பது எட்டு மாதங்களில் முடியாத காரியம் என்று பலபேர் சொல்வது உண்மை. ஆனால் ஒரு சில விடயங்களில் இந்த கழுகெடுப்புகளை ஆரம்பத்திலே நடத்தி இருக்கலாம். இதன் அடிப்படையில் மற்றவர்கள் பயத்திலேயே இந்த விடயங்களை நிறுத்தியிருப்பார்கள். இப்போதும் ஒன்றும் தாமதமாகவில்லை. இது நல்லதொரு ஆரம்பத்தின் ஆரம்பமாக இருக்கலாம். எனவே இந்த ஆரம்பத்தை சரியாக பிடித்துக் கொண்டு உரிய தண்டனைகளை வழங்குவதன் மூலமாக கழுகெடுப்பை ஆரம்பிக்கலாம் இப்போதே. இதேவேளையிலே சிறைச்சாலை வைத்தியர்களும் முறைகேடான விதத்தில் நடந்திருப்பதாக வெளியாகி இருக்கின்ற தகவல்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இப்பொழுது முன்வைக்கப்படுகிறது. சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் உள்ள வைத்தியர்கள் தங்களது சலுகைகளை தவறாக பயன்படுத்தி முறைகேடுகளில் ஈடுபட்டிருந்தால் அவர்கள் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பது இந்த கோரிக்கை. இந்த கோரிக்கை வைத்தியர்களின் தொழிற்சங்க கூட்டணியின் மூலமாகவே முன்வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அரசியல் தலைவர்கள், அதுபோல தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளிட்டவர்களுக்கும் செல்வாக்கு மிக்கவர்களுக்கும் சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் விசேட சலுகைகள் வழங்கப்படுவதாக பொதுவான முறைப்பாடுகள் கிளம்புகிறது. நான் கூட குறிப்பிட்டிருந்தேன், உள்ளே செல்கின்ற சில செல்வாக்கு மிக்கவர்கள் சிறைச்சாலைகளிலேயே தங்குவதில்லை, நேரடியாக வைத்தியசாலைகளுக்கு சென்று சிறைச்சாலை வைத்தியசாலைகளுக்கு சென்று சொகுசாக படுத்துக் கொள்கின்றார்கள். எனவே இந்த விசேட வசதிகளை வழங்குவதற்காக தவறான வைத்திய அறிக்கைகளும் சிறைச்சாலை வைத்தியசாலைகளில் வழங்கப்படுவதாக நீண்ட காலமாக குற்றம் சுமத்தப்பட்டு வந்திருக்கிறது. இது குறித்து சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் வைத்தியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், விசாரணை நடத்தப்பட வேண்டும் முதலில் என்று சொல்லி இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. நல்ல விடயம். கட்டாயமாக இந்த விடயங்கள் முழுமையாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இனிமேலும் இப்படியான விடயங்கள் நடைபெறாத வகையில் தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம். தன்னுடைய பெயரை பயன்படுத்தி இடம்பெற்ற இந்த மோசடி குறித்து ஜனாதிபதி எதுவித கருத்தையும் உத்தியோகபூர்வமாக இதுவரை வெளியிடவில்லை என்பது பல பேரது ஆதங்கம், அதுபோல் ஒரு விதமான சந்தேகமும் கூட. இந்த விடயத்திலே ஜனாதிபதி அக்கறையற்று இருக்கிறாரா, இல்லாவிட்டால் அவருக்கு தெரிந்த இந்த விடயம் நடந்திருப்பதாக பல பேர் சொல்கின்றார்கள், இது உண்மையா என்று சொல்லி கேட்டிருந்தவர்களுக்கு இதுதான் ஜனாதிபதி உத்தியோகபூர்வமாக இந்த விடயம் குறித்து தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டார். அவர் ஏற்றுக்கொண்டார், இப்படியான மோசடி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது, இந்த ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி விடுவிக்கப்பட முடியாதவர்கள் விடுவிக்கப்படுகின்றார்கள் என்பதை இந்த மிகுந்தலையில் இடம்பெற்ற பொசன் போயா பூரண தின நிகழ்வுகளிலே கலந்து கொண்ட வேளையில் அங்கே குழுமியிருந்த பௌத்த பிக்குகள் மற்றும் மக்கள் மத்தியில் உரையாற்றிய வேளையில் அந்த விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இங்கே வைத்து ஜனாதிபதிக்கு இந்த பௌத்த தர்மத்தை பாதுகாக்கின்ற தலைவர் என்று வழங்கப்படுகின்ற விசேட விருதான மகா மகேந்திர பிரசாதினி என்ற விருது அங்கே இருந்த மிகுந்தலை பௌத்த பிக்குகளால் வழங்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி இந்த விடயத்திலே பௌத்த தர்மத்தின் மூலமாகவும் சரியான பௌத்த நெறியினூடாகவும் இந்த ஊழலற்ற சமுதாயத்தை உருவாக்கலாம், இது போன்ற நடவடிக்கைகளை கடைந்து சரியான பௌத்த தர்மத்தின் மூலமாக இந்த நாடு சுபிட்சமான பயணத்தை அடைய உதவ முடியும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி ஒரு பக்கம் இந்த விடயத்தை சொல்ல, இந்த நாளில் இந்த பொசன் பூரணி தினத்தின் நிகழ்வுகளுக்காக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போது எதிர்க்கட்சி தலைவரும் இந்த விடயத்தை சொல்கின்றார். தூய பௌத்த தர்மத்தின்படி இந்த நாட்டை வளமான சுபிட்சமான நாடாக மாற்ற முடியும் என்று. இதை பற்றியெல்லாம் பல்வேறு கருத்துக்கள் ஒரு பக்கம் பகிரப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. இது பௌத்த நாடு என்ற காரணத்தால் அவர்கள் பௌத்த நாடு என்று அவர்கள் சொல்வதன் காரணத்தால் இந்த விடயங்களை தொடர்ச்சியாக அவர்கள் சொல்லக்கூடும், சொல்லாவிட்டால் தான் ஆச்சரியமான விடயம்.